முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 2025 பிறக்க இருக்கிறது. 2024 எப்படியெல்லாம் நடந்துவிட்டதே என்று நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இனிமேல் 2025இல் நல்லது நடக்காதா, நன்மை உண்டாகாதா என பல ராசிக்காரர்களும் தற்பொழுது கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அந்த வரிசையில் இப்பொழுது மேச ராசிக்கு 2025இல் சுக்கிரன் பெயர்ச்சி காரணமாக மேச ராசிக்கு பணமழை கொட்டோ கொட்டோ என்று கொட்டப் போகிறது. இந்த மாதிரி 2025இலாவது நம்மளுடைய தலையெழுத்து மாறி விளையாதா என நினைத்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். இந்த வரிசையில் இப்பொழுது மேச ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி காரணமாக 2025இல் என்ன நடக்கப் போகிறது என்பதில் இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். புத்தாண்டு பிறக்க இன்னும் சில நாட்களே இருக்கிறது. 2025 ஜனவரி உச்சத்தில் இருக்கும் சுக்கிரனால் மேச ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்க இருக்கிறது. மேச ராசிக்காரர்களுக்கு நினைத்து பார்க்கக்கூடிய முடியாத அளவிற்கு பணமழையானது கொட்டோ கொட்டு என்று கொட்ட இருக்கிறது. 2025ஆம் ஆண்டு சனி, குரு, ராகு, கேது உள்ளிட்ட பல முக்கிய கிரகங்கள் பெயர்ச்சி ஆக இருக்கிறது. 2025இலாவது நம்மளுடைய தலையெழுத்து மாறாதா, நம்மளுடைய கனவு நிறைவேறுமா என பலரும் எதிர்பார்ப்பில் காத்து கொண்டு இருக்கின்றனர். அப்படி பார்க்கும் பொழுது பணவரவு, வீடு வாங்குவது, மனை வாங்குவது, வாகனம் வாங்குவது, நகை உள்ளிட்ட சொத்துக்கள் வாங்குவதற்கு சுக்கிரனுடைய அமைப்பு முக்கியமாக ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே உங்களால் மிகப்பெரிய அளவில் நன்மை அடைய முடியும். 2025ஆம் ஆண்டில் சுக்கிரன் பெயர்ச்சியும் இருக்கிறது. இதில் மேச ராசிக்கு பல மடங்கு பணமழையானது கொட்ட இருக்கிறது. பணவரவு, சொத்துக்கள் வாங்குதல், புதிய வாகனம், தொழில் விருத்தி உள்ளிட்ட பல்வேறு ஆசைகள் இருக்கிறது. பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கைக்கு அதாவது தேவையானவற்றை அனைத்தையும் சுக்கிரன் கிரகம் முக்கியமான அமைப்பாக காணப்படும். அந்த நிலையில் சுக்கிரன் கிரகம் அமைப்பு இருந்தால் ஒருவருக்கு பணம், மகிழ்ச்சி உள்ளிட்ட எல்லா வசதிகளும் கிடைத்து நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார்கள். அப்படி இருக்கின்ற சுக்கிரன் பெயர்ச்சியானது தற்பொழுது 2025 பிறந்த முதலே மேச ராசிக்கு இருக்கிறது. பொதுவாக சுக்கிரன் ஒரு வருடத்தில் 20 முதல் 45 நாட்கள் உச்சத்தில் இருப்பார். எப்போதுமே உச்சமடையும் கிரகங்களுக்குத்தான் சக்தி அதிகமாக காணப்படும். 2025ஆம் ஆண்டு பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் மீன ராசியில் உச்சமடைய இருக்கிறார். ஜனவரி 28ஆம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சியாக இருக்கிறார். சுக்கிரன் உச்சமடையும் பொழுதுதான் ஒரு மிகப்பெரிய அளவில் யோகம் உண்டாகும். அதுவே சுக்கிரன் குருவுடன் பரிவர்த்தனை செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் யோகம் காத்து கொண்டு இருக்கிறது. புதனுடனும் பரிவர்த்தனை ஆகும் பொழுது சுக்கிரன் மதன கோபாலா யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுபோல ராசிக்கு தகுந்தவாறு ராஜ யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம் என பல யோகங்கள் கிடைக்க இருக்கிறது. சுக்கிரன் ராகுவுடன் இணையும் பொழுது மிகப்பெரிய அளவில் திருப்பு முனையே ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது சுக்கிரன் செவ்வாயை தவிர சனி, சூரியன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களையும் சந்திக்கும். கலைத்துறை, ஆடம்பர வாழ்க்கை உள்ளிட்ட பலவற்றுக்கும் சுக்கிரனுடைய அமைப்பு முக்கியமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாத அளவில் நன்மையானது கிடைக்கப் போகிறது. 2025 ஜனவரி 28ஆம் தேதி முதல் மே 31ஆம் தேதி வரை சுக்கிரன் உச்சத்தில் இருப்பார். ஜூன் மாதம் முதல் வாரத்திலே பெயர்ச்சி ஆகி விடுகிறார். சுக்கிர பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என முக்கியமாக இந்த பதிவில் காண இருக்கிறோம். சுக்கிரன் உச்சமடைந்தால் மேசம் 12ஆம் இடமாக பார்ப்பார். 12ஆம் வீடு என்றால் செலவு. இதனால் சுப செலவுகள், பயணம் அதிகரிக்க வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதங்கள் 4 மாதங்கள் மிகப்பெரிய அளவில் நல்ல பலன்கள் கிடைக்க இருக்கிறது. மகன் அல்லது மகள் உயர்கல்விக்காக கடன் வாங்க இருக்கின்றீர்கள். வீட்டுக்கு தேவையான தங்க நகைகள், வாகனங்கள் வாங்குவதற்கு அதிக அளவில் வாய்ப்பானது இருக்கிறது. நீண்ட காலமாக நீங்கள் திட்டமிட்டு வரும் சுற்றுலா இப்பொழுது நல்லபடியாக அமைய இருக்கிறது. மேச ராசி அன்பர்களே, உங்கள் வீட்டில் நல்ல நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்க இருப்பதால் நீங்கள் கையில் சேர்த்து வைத்திருந்த மிகப்பெரிய அளவு பணமானது தற்பொழுது செலவாவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. இது நல்ல காரியத்திற்கு, உங்கள் வீட்டில் நடக்கப் போகும் நல்ல காரியத்திற்கு செலவாக இருப்பதால் நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட தேவையில்லை. குருவுடன் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆக இருக்கிறார். அப்போது குருவின் வீட்டிலும் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டிலும் குருவும் மாறி மாறி இருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு மிக பெரிய அளவில் வரவு வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அதே அளவிற்கு செலவும் வருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது.
வெளிநாடுகளில் இருந்து தாயகம் திரும்புவதற்கான இதுதான் உங்களுக்கு மேசராசி அன்பர்களே சரியான நேரமாக இருக்கக்கூடும். பெரிய அளவுக்கு வரவு இல்லாவிட்டாலுமே மன நிறைவாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு பணமானது தேவையான நேரத்தில் உங்கள் கையில் கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய நீண்ட கால திட்டங்கள் அனைத்தையும் நீங்கள் இந்த நேரத்தில் நிறைவேற்றக்கூடிய நேரமாக மாதமாக 2025 உங்களுக்கு இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி மற்றும் காதல் உறவுகளில் மிகப்பெரிய அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் சமாளித்து 2025இல் சமாளித்து வெளியே வர வேண்டும். அதாவது 2025 தொடங்கிய நாள் முதலே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நீங்கள் நினைத்ததை அனைத்தையும் சாதிக்கக்கூடிய அளவில் பணமழை உங்களுக்கு கொட்ட இருக்கிறது. நீங்கள் புதிய தொழிலோ எது செய்தாலும் சரி, வியாபாரம் செய்தாலோ சரி, தொழில் செய்தாலோ சரி, வேற இடத்தில் போய் வேலை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு கை நிறைய பணமழை கொட்டோ கொட்டு என்று கொட்ட இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சுக்கிரன் தான். சுக்கிரன் முழுமையாக உங்களுடைய ராசியில் பெயர்ச்சி அதாவது இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பணவரவு கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய வீட்டில் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சியும் நடக்க போகிறது. இதற்கெல்லாம் மட்டும்தான் உங்களுடைய கையில் இருக்கிற அந்த பணமானது செலவாக இருக்கிறது. நீங்கள் பல நாட்களாக எதிர்பார்த்து இருந்த உங்களுடைய பணம் வேறு ஒருவர் கையில் சிக்கி இருக்கிறது என்றால் தற்பொழுது 2025 பிறந்த உடனேயே உங்களது கைக்கு வந்து சேர்ந்துவிடும். அதை பற்றி நீங்கள் எதையும் கவலைப்பட தேவையில்லை. சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களது ராசிக்கு இருப்பதால் உங்களுக்கு நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டிருக்கிற அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.